என் பேர் வந்து trichysathana. நான் நங்கவர கிராமத்தில் வந்து வசித்து வந்திருக்கேன். நான் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய எஸ்பி ஐயா அவர்களை தான் பார்க்க வந்திருக்கேன். சில காலமாகவே வந்து சில நாட்களாகவே வந்து என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய பெண் குழந்தைகளையும் அவதூறு பரப்பு, எங்கள் மாமாவையும் அவதூறு பரப்புறதும் ஆபாச பேச்சும் ஒரு கெட்ட வார்த்தைகளாலையும் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து மன உளைச்சல் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சார்ந்த சிக்கந்தர் என்கிற சிக்கந்தர் ஷா அண்ட் சூர்யா என்கிற சுப்புலட்சுமி, இவங்க தாங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எங்கள் குடும்பத்தை நில குலைச்சி வச்சிருக்காங்க. இதனால வந்து என்னுடைய பெண் குழந்தைங்களை வந்து தவறுதலா என் எனக்கு வந்து இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுமே வந்து ஓவரா ஆபாச பேச்சாலையும், அந்த லெவன்த்து படிக்கிற என்னோட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி இது மாதிரி வந்து ரொம்ப வார்த்தைகளால யாரும் காதால வந்து கேட்க முடியாத அளவுக்கு கொச்சையா வந்து பப்ளிக் மீடியால வந்து என்னுடைய குழந்தைகள் இருவரையும் என்னுடைய ஹஸ்பண்ட் ஆகிய என்னுடைய மாமா அவர்களையும் வந்து ரொம்ப கேவலமாக சிக்கேந்தரும் சூர்யாவும் வந்து தொடர்ந்து வந்து மீடியாவில் லைவ்ல வந்து அவதூறு வந்து பரப்பிட்டே இருக்காங்க. எனக்கு எங்களுக்கு வந்து மன உளைச்சல் தாங்க முடியல. பட் என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் நான் வந்து ஐயா எஸ்பி ஐயா அவர்களுக்கு வந்து நான் வந்து பெட்டிஷன் கொடுத்து கேஸ் கொடுக்க வந்திருக்கேன். நான் இதை தொடர்ந்து எஸ்பி ஐயா வந்து இதை தொடர்ந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு நான் மிக மிக தாழ்மையுடன் நான் வந்து கேட்குறேன். இதற்கு மேலேயும் வந்து ஒரு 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 லேடியா இருந்து யாரையும் வந்து தாங்கிக்க முடியாது. சரி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பேசியிருந்தா கூட பரவாயில்ல, நான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பேன். ஆனால் என்னுடைய குழந்தைகளை அவதூறு பேச்சு, அசிங்கமான பேச்சு, ஆபாச பேச்சு, இது எத்தனையும் எனது குடும்பத்தாரையும் என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளையும் நான் முக்கிய ஆதாரங்கள் நான் வச்சிருக்கேன். அவதூறு பேச்சு, அசிங்கமான பேச்சு பேசுனதுனால் நான் ரொம்ப மன மன உளைச்சல்ல இருக்கேன். எங்க வீட்டுக்கார் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு. நாளைக்கு என் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை என்னாகும்? இதற்கு தீர்வு எங்க அண்ணன் தம்பிகள் மாதிரி இருக்க இந்த மீடியா பர்சன் மட்டும்தான். நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க தான் வந்து என்னுடைய முடிவுக்கு ஒரு காரணமா நீங்க தான் நிக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ என்னன்னா, அவளுக்கு என்ன தைரியம்னா, நான் நாலு வக்கீலுக்கு பணம் கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்ச S P, D S P, police, local police எல்லாத்துக்கும் நான் பணம் கொடுக்குறேன், எல்லாத்தையும் எனக்கு தெரியும், எவ்வளோ யார் யாரும் ஆஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ நான் வந்து ஆஃப் பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்லி, யாரா இருந்தாலும் வர சொல்லு, வந்து பண்ண சொல்லு, பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் வந்து மிரட்டுறது, அப்புறம் வீட்டில் வந்து உன்னை தூக்கிட்டு பொய் பொய்யா வாயை திறந்தா பொய் அத்தனையும் பொய்யாவே வந்து பேசுது இந்த பொம்பளை. அதனால இந்த பொம்பளைய தயவு செய்து இந்த பொம் பொம்பளைங்கிறதுல வார்த்தையில அகராதியிலே வராது. இந்த ரெண்டு பேருமே வந்து என்னைய மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்க. நான் பொறுமையா இருப்பேன், என்னுடைய பொறுமையை நான் இழந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து நான் ஏதாவது எங்க குடும்பத்தார் முழுவதும் நாங்க ஏதாவது வந்து பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அவதூறு பரப்புறதுனால என்னுடைய பெண் குழந்தைகளை பேசியதால் என் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கோங்க. அசிங்கப்படுத்துறாங்க. என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுமே நான் வந்து மீடியாவுக்கு நான் காட்டினதில்லை, காட்டவும் மாட்டேன். ஸோ அந்த வகையில ஏதாவது ஒண்ணு அசிங்க அசிங்கமா வந்து பேசிக்கிட்டு
என்ன மோட்டிவ்மா உங்களுக்கு அவங்களுக்கு என்ன மோட்டிவ்? எதனால அப்படி பேசுறாங்க?
எந்த மோட்டிவுமே கிடையாதுண்ணா, எந்த மோட்டிவுமே கிடையாது. அவளுக்கு வந்து பொறாமை பொறாம அவதூறு. ஒருத்தவங்க வந்து பீக்ல மேல வர்றாங்க அப்படின்னா அவங்கள டவுன் பண்ணும். இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நியூடு வீடியோ இருக்கு, ஆபாச வீடியோ இருக்கு அப்படின்னே சொல்லி சொல்லி மிரட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் முன்னாடி வந்த வீடியோஸ் எல்லாமே இவ தான் வந்து பண்றா. இன்னொரு இன்னொரு வீடியோ அன்னைக்கு கூட என்ன மிரட்டுறா, உன் வீடியோ எல்லாம் குரோம்ல இருக்கு, வேற ஆப்ல இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி என்னை ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறா. எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது வீடியோ இது பண்றது எல்லாமே அது எப்படி சொல்றது, ஏஐ வீடியோ கிரியேட் பண்றது எல்லாமே அவ தான் பண்றா. சுப்புலட்சுமி தான் பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எங்களை வந்து மெ மிரட்டுறா. இதை நீங்க தய தயவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்குறேன்.
எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? அவர் என்ன சொன்னார் சார்? என்ன சொன்னார்?
கண்டிப்பா வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து ஸ்டேஷன் குளித்தலை சார் இருக்காரு, இன்ஸ்பெக்டரா என்னமோ, அவருக்கு வந்து போய் சேரும். ஸோ அவங்க வந்து கண்டபடி நான் இது உங்களோட பெட்டிஷன் படி நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சமூக வலைத்தளங்களிலே பண்றாங்க எல்லாமே, இந்த சமூக வலைத்தளங்களை பண்றாங்க. நானும் யூடியூப்ல இருக்கேன், என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு நான் டான்ஸ் ஆட, நான் வீடியோ போட, கண்டென்ட் போட, என்னுடைய பொழைப்பை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் எங்க எங்க குடும்பத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த பொம்பளையும் இந்த அந்த சிக்கந்தர் அவளையும் வந்து வந்து வீணால எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, பொம்பளை பிள்ளைங்க நாங்க வச்சிருக்கோம் சார். அதுல வந்து பொண்ணு கேட்கறதா விஷயம் வந்துச்சு. மீடியால வந்து நான் பொண்ணுங்களை பத்தி நான் என் எக்காரத்தை கொண்டு நான் வந்து பேச மாட்டேன். என்னுடைய பொண்ணுங்களை பத்தி பொண்ணு பொண்ணு கேட்கறேன்னு சொல்லி வந்துச்சு. நான் வந்து என் பொண்ணெல்லாம் படிக்கிற பிள்ளைய வந்து பொண்ணு கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டேன். அதுக்கு வந்துதான் அந்த சூர்யா என்கிற சுப்புலட்சுமி அந்த லேடி வந்து அப்படி அவதூறா பேசினா, அந்த சிக்கேந்தரும் வந்து அவதூறு வந்து அவ்வளோ அசிங்க அசிங்கமா என் புருஷனுக்கு என் புருஷனை வந்து அவ்வளோ கொச்சையா சொல்ல முடியாத வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளால பேசி மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு நாலு நாளாவும் நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சில விஷயம் காரணமா எல்லாருமே வந்து பிஸியா இருந்தாங்க. அதனால நான் இன்னைக்கு நான் வந்து டைரக்டாவே நான் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். இவங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றானுங்க. கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. தக்க நடவடிக்கை வந்து பேசணும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட குழந்தைகளை வளர்த்துருக்கேன். இந்த உலகத்துக்கு தெரியாம கூட நான் வந்து வளர்த்துருக்கேன். என்னுடைய குழந்தைகளை வந்து ரொம்ப ஆபாசமா வந்து பேசி, அருவருப்பான பேசி, இந்த சூர்யாவும் சிக்காவும் ரொம்ப மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க. இதுக்கு மேல வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் அதுக்கு மேல என்ன ஆக்ஷன் சொல்லிட்டு நான் கண்டிப்பா என்னுடைய முடிவுகளை நான் வந்து நான் பண்ண போறேன். நான் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு முடிவு தாங்க நான் பண்ண போறேன். எல்லாம் நான் மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள அத்தனை குடும்பங்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து அவ வந்து கெடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு அவ்வளவு ஆணவ பேச்சு. அதை அடக்கணும்னா இதுதான் முடிவு. நான் தான் அடக்க முடியும். அதனால நீங்க தயவு செய்து இந்த தக்க நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.